வணக்கம் மக்களே. அகஸ்தியர் தீர்த்தம் என்றால் அகஸ்தியர் அருவி. பொதிகைமலை அடிவாரத்திலிருந்து வருடம் ஃபுல்லாக 365 நாட்களும் வற்றாத நீர்வீழ்ச்சியாக வந்து கொண்டிருக்கிறது. இங்கு வந்து நீராடினால் நோய் நொடி இல்லாமல் வாழலாம். குடும்ப பிரச்சனைகள் தீரும். வீட்டில் நல்ல காரியங்கள் நடைபெறும். பாவம் தீரும் மற்றும் தோஷங்கள் தீரும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரொம்ப நன்றி மக்களே. எல்லோரும் அகஸ்தியர் அருவி போய் நீராடி குளித்துட்டு வாங்கள்.